Hi friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான, அதாவது வந்து மஷ்ரூமை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இது வந்து பயங்கரமான ப்ரோட்டீன் ரிச் ஒரு ஃபுட்டு. பிள்ளைங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவையோ ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையோ இந்த மாதிரி மஷ்ரூம் வச்சு நல்லா வந்து வெரைட்டியாக நம்ம செய்யலாம். எல்லாமே நம்ம வெரைட்டி வெரைட்டியாக செய்யலாம். பட் நம்ம இன்றைக்கி நான் ஒரு கிரேவி மாதிரி செய்ய போகிறேன். நீங்கள் இதை சப்பாத்திக்கோ இட்லிக்கோ தோசைக்கோ ரைஸ்க்கு சைட் டிஷ்ஷாவோ எப்படினாலும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஓகே, வாங்க அதை எப்படி பண்ணுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டில் வந்து அதுக்கு ஒரு மசாலா நம்ம வந்து அரைச்சிக்கலாம். ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். கொஞ்சமாக இது பாருங்கள், பூண்டு ஒரு பெரிய சைஸ் பூண்டாக இருந்தால் ஒரு 5 பல் பூண்டு போடுங்க. சின்ன பீஸ் இஞ்சியை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சமாக சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு அதையும் கூட போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம வந்து சின்ன வெங்காயத்தை எடுத்துக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் நிறைய செய்யணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கூட எடுத்துக்கலாம். இது ஒரு 50 கிராம் இருக்கும். இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை எடுத்து மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து ஃபஸ்ட்டில் நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓகே, ஏன்னா இதை அரைச்சிட்டு செஞ்சோன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டில் அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நம்ம மிக்சியில் வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்படி மையாக அரைக்கணும் அப்படின்லாம் கிடையாது. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இந்த பாருங்க, அரைச்சாச்சு. இது இருக்கட்டும். தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மசாலாவை ஃபஸ்ட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுக்கோங்க. இது சின்ன வெங்காயம் போடுங்க, அப்போ தான் நல்ல ஒரு வாசனையோடு இருக்கும். கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக வதங்கும் போதே கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கருவேப்பிலை போட்டுக்கோங்க. 2 நிமிஷம் வதங்கட்டும். இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் இந்த குட்டி தக்காளி 2 எடுத்திருக்கேன். பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் 1 போட்டுக்கோங்க போதும். ஏன்னா நான் வந்து எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், இதான் நம்ம வாங்கியிருக்க என்ன மறந்து போச்சு மஷ்ரூமு. இது பார்த்தீங்கன்னா எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். நல்லா வாங்கி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கரெக்டாக 200 கிராம்ஸ் இருக்கும். கரெக்டாக 200 கிராம்ஸ் 45 ருபீஸ் நமக்கு. இது இருக்கட்டும். இதை கொஞ்சம் கட் பண்ணி போட போகிறோம். இந்த அளவுக்கு நல்லா 2 சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. என்ன இப்போ இது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா, அதாவது இந்த பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா இந்த தக்காளியை நம்ம கட் பண்ணி அதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிச்சு. இந்த டைமில் நம்ம அந்த தக்காளியும் உள்ளே போட்டுக்கோங்க. தக்காளி வேகணும்னாலே கட்டாயமாக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கி விடலாம். இது வதங்கிட்டு இருக்கும்போது நம்ம வந்து கட் பண்ணிடலாம். மஷ்ரூமை நல்லா கட் பண்ணி எடுத்துடலாம். இங்கே பாருங்களேன், இப்படி நாலாக கட் பண்ணிக்கோங்க. இதை நான் நல்லா கழுவி எடுத்துட்டேன். இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நம்ம குக்கரில் தான் செய்கிறோம். இது பாத்திரத்தில் செஞ்சால் இதை கொஞ்சம் முதல்ல வந்து ஒரு எண்ணெயை ஊற்றி அதை லைட்டாக வதக்கி விட்டு கொஞ்சம் வேக வச்ச மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். நம்ம குக்கரில் செய்கிறதுனால விசிலில் தான் விட போகிறோம். ஓகே, இந்த மாதிரி வெட்டிக்கோங்க. இது வதங்கும் போதே கரெக்டாக இருக்கும் நமக்கு. வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து நம்ம வந்து ஒவ்வொரு மசாலாவாக நம்ம போட்டுடலாம். ஃபஸ்ட்டில் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க கொஞ்சம்.
நீங்கள் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் இருந்தால் குழம்பு மிளகாய்த்தூள். நம்ம வீட்டில் எப்போவுமே குழம்பு மிளகாய்த்தூள் கிடையாது, தனி மிளகாய்த்தூள் தான். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. நான் வந்து இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கூடவே தனியாத்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன். இந்த சின்ன ஸ்பூன் தான், அதனால் நான் வந்து 1.5 ஸ்பூன் போடுறேன். ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் நான் வந்து மட்டன் மசாலா, நீங்கள் சிக்கன் மசாலா எது இருந்தாலும் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து சிக்கன் மசாலா போடுறேன், அது ஒரு ஸ்பூன். இதெல்லாம் வந்து வாசத்துக்கு. அதே மாதிரி கரம் மசாலா இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டுட்டு கொஞ்சம் சிம்மில் போட்டு ஒரு 2 கலர் கிளறிக்கோங்க. மசாலா எல்லாமே வதக்கியாச்சு. இப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கலாம். 2லேருந்து ஒரு 2.5 ஸ்பூன் ஊற்றிருக்கேன் தயிர். போட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ மசாலா பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா தான் நம்ம காளான் எடுத்து உள்ளே போட போகிறோம். ஓகே, இப்போ நம்ம வந்து ஆட் பண்ணிக்கோங்க. குக்கரில் வைங்க, அதான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நமக்கு வந்து எல்லாமே ஈஸியாக முடியணும், டேஸ்ட்டாக இருக்கணும், அவ்வளோதான். ஒரு 2 நிமிஷம் வதக்கி விடுங்க. காளான்லேருந்து கொஞ்சம் தண்ணி விடும், சரியா? ஒரு 2 செகண்டு கிளறிட்டு இப்போ தண்ணி நம்ம இன்னும் உப்பு போடல, அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா? இந்த மிக்சி ஜாரில் இருக்குது, தண்ணியை கொஞ்சம் தேவையான அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சியில் நமக்கு தேவையானது தான். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூட வேணும்னு சொன்னால் நீங்கள் தேங்காய், சாரி தேங்காய்ன்னு சொல்கிறேன், கேஷ்யூ நட் இருக்குது பார்த்தீங்களா, முந்திரி பருப்பை கொஞ்சம் அரைச்சி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு நல்ல திக்னஸ் கொடுக்கும். ஓகே, தேங்காய் போடுவீங்கன்னா தேங்காய் கூட போட்டுக்கோங்க, அதுவும் தப்பு இல்லை. இப்போ நீங்கள் உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் டெஸ்ட் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு குக்கரை மூடிட்டு விசில் வந்து 3 விசில் கரெக்டாக வந்தோடனே நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. இதுக்கு டைம் வந்து தேவையில்லை. கரெக்டாக 3 விசில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ குக்கரை நம்ம வந்து மூடிடலாம். 3 விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம வந்து விசில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. 3 விசில் கரெக்டாக விட்டாச்சு. நல்லா ஸ்டீம் போயிடுச்சு. பாருங்க. இப்போ நான் வந்து இன்றைக்கி எதுக்கு செஞ்சுருக்கேன், கொஞ்சம் தனியாக வச்சுருக்கேன்னு சொன்னால், நாங்கள் வந்து சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக நான் இப்போ சாப்பிட போகிறேன். நைட்டுக்கு டிஃபனுக்கு சப்பாத்திக்கு சாப்பிட போகிறோம். கொஞ்சமாக கடைசியாக கொஞ்சம் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இலையை கட் பண்ணி போட்டுக்கோங்க. செம்ம சூப்பராக இருக்கும். நான் டேஸ்ட் பார்க்கும் போதே அப்போவுமே நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக இப்போ நல்லா தான் இருக்கும். இப்போ நமக்கு சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சு. நம்ம சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. நம்ம சப்பாத்தி சாப்பிடலாமா? இது வந்து நான்வெஜ் சாப்பிடாதவங்க, வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க இதே மாதிரி நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. இதுதான் எங்களோட மட்டன் குழம்பு. ஏன்னா நான் மட்டன் மசாலாலாம் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, வேறு லெவலில் இருக்குது டேஸ்ட், வாசனை. நம்ம டேஸ்ட் பார்த்துலாம். இப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. ஓகே, நல்லா வெந்து செம சூப்பராக இருக்குது. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி Mushroom Gravy. இதை வந்து கிரேவியாக வச்சுக்கோங்கண்ணே, நான் கொஞ்சம் தனியாக வச்சுருக்கேன், என்னென்னு கேட்காதீங்க. சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.